ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஆம்பூர் ஸ்டைலில் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்பவே அல்டிமேட்டான டேஸ்ட். இது இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்துட்டா கூட இந்த இதுவை செய்யலாம். Chicken Biryani நல்லா ஜஸ்ட்டு நீங்கள் சிக்கன் வாங்கினீங்கன்னா போதும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 300 கிராம்ஸ் ஆனியன், கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் அதிலேருந்து பாதி பாதி எடுத்து அதையும் அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் மெயினான டேஸ்ட்டே, இதெல்லாம் தான். அப்படியே நம்ம ராவாக யூஸ் பண்ணுறது இது மாதிரி நம்ம அரைச்சி யூஸ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே அரைச்சிக்கோங்க. பாதி பாதி என்ன குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதில் அப்படியே பாதி பாதி எடுத்து அரைச்சிக்கோங்க மிக்சியில் நைஸாக. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அதே மாதிரி ஹோல் ஸ்பைசஸ்லேயும் நம்ம எடுக்கிற இதுலேருந்து பாதி எடுத்து மிக்சியில் நைஸாக வதக்க தேவையில்ல, அப்படியே அரைச்சிக்கணும். ஆனியன், டொமேட்டோ எல்லாமே நல்லா இந்த மாதிரி மேஷ் ஆகிற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. அது கூடவே நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது கூடவே புதினா கொத்தமல்லி பேஸ்ட் இது, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிறதுலையும் இது அரைச்சி யூஸ் பண்ணுறதுலேயும் தான் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது, இதையும் போட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஹோல் ஸ்பைசஸை இதே மாதிரி நல்லா அரைச்சி வச்சுருக்கு. கரம் மசாலாவே தேவையில்ல. வெறும் மிளகாத்தூள், தயிர் போட்டு சிக்கனை நல்லா மேக்னேட் பண்ணி ஒரு 4 ஹவர்ஸ்க்கு நல்லா ஊற வச்சுருக்கேன். இதே மாதிரி டேஸ்ட்டில் வரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி மெத்தடில் 1க்கு 2ன்ற ரேஷியோவில் நல்லா தண்ணி யூஸ் பண்ணுங்கள். நல்லா இதே மாதிரி சிக்கன் வந்து முக்கால்வாசி இந்த வதங்குறதுலேயே குக் ஆகணும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு ரைஸும் போட்டுருங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம், சிக்கன் வந்ததுக்கப்புறம் ரைஸும் போட்டுருங்க. நல்லா வேகட்டும். வெந்தோடனே இதே மாதிரி டம் போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு புதினா கொத்தமல்லியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரைடு ஆனியன் மஸ்ட் ட்ரை, கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புதினா கொத்தமல்லி போட்டு கீழே ஒரு வேஸ்ட்டான ஒரு தவாவை வச்சுட்டு எலுமிச்சை பழமும் பிழிஞ்சிடுங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. டேஸ்ட் இந்த மாதிரி செஞ்சு நல்லா வரலன்னா கண்டிப்பாக கமெண்டில் வந்து கேளுங்க, நான் கேரண்டி. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தம் போட்டுருங்க. நமக்கு வந்து ஹெவியாக வைக்கிற அளவுக்கு இதுதான் இருக்குது, அதுவே சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு.
நல்லா எண்ணெய் அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தாராளமாக ஊற்றுறோமோ அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டு கம்பல்சரி வரும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சிக்கன் வந்து நான் இன்றைக்கா தந்தூரி சிக்கன் பண்ணியிருக்கேன். ரைத்தா, சிக்கன் 65, அதுக்கப்புறமா ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணி. குட்டி ரைஸில் அதுலேயும் டபுள் டியர் ரைஸு வாங்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு நாங்கள் 100% கேரண்டி. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி சண்டேவை என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.